ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய ஆலம்பட்டா சேனலில் ரூபி நர்சரி கார்டனுக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த ரூபி நர்சரி கார்டனில் ரொம்ப அற்புதமான கலர்ஃபுல்லான பியூட்டிஃபுல்லான பூச்செடிகள் வந்து இங்கே நிறையா இருக்குங்க. மருத்துவ குணங்கள் நிறைந்த நிறைய செடிகள் வந்து இந்த ரூபி நர்சரி கார்டனில் வந்து நமக்கு கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு தேவையான கனிகளை கொடுக்கக்கூடிய மரங்களும் வந்து இங்கே நிறைய வச்சுருக்காங்க. எந்த செடி வேணாலும் இங்கே நமக்கு கிடைச்சிருங்க. அப்படி அற்புதமான ஒரு கார்டன் தான் இந்த ரூபி நர்சரி கார்டன். ரொம்ப அற்புதமான முறையில் வந்து சூப்பராக வந்து செடிகளெல்லாம் பராமரித்து நமக்கு நல்ல தரமான முறையில் தான் கொடுக்குறாங்க. அந்த செடிகளை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சாலும் ரொம்ப அற்புதமாக நமக்கு வளர்ச்சியை கொடுக்குதுங்க. நாங்களும் இது இந்த ரூபி நர்சரி கார்டனில் தான் எங்களுடைய கார்டனுக்கு தேவையான செடிகள் அனைத்தும் வாங்குகிறோம். எங்கள் வீட்டு கார்டனை அலங்கரிச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா செடிகளுமே ரூபி நர்சரி கார்டனில் வாங்கினது தாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது செடியெல்லாம். இவங்ககிட்ட இருந்து நாங்கள் மலர்களோட மொட்டுக்களோட வாங்கிட்டு வந்தாலும் அது ஒரு முறை பூத்ததுக்கு அப்புறம் திரும்பவும் மொட்டுக்கள் வைத்து அழகாக பூக்குதுங்க. அந்த அளவுக்கு செடிகள் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது, ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. வாங்க இப்போ என்னென்ன செடிகள்லாம் இப்போ இங்கே வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பாருங்கள், ரோஜா பூக்கள் வந்து என்ன கலர் வேணுங்க, அவ்வளோ கலர்ஸும் இங்கே வந்து நமக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு சின்னதாக வேணுனாலும் கிடைக்கிது. அதே மாதிரி பூக்கள் நல்லா பெருசாக பந்து போல் ரொம்ப பெருசாக வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. என்னென்ன கலர் வேணாலும் கிடைக்கிதுங்க. பாருங்கள், எல்லோ கலரில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. செடிகள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே வந்து நல்ல க்ரீன்ஃபுல்லாக சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போனாலும் நல்லபடியாக அந்த செடிகள் வளருதுங்க. இது என்னோடய அனுபவத்தில் தான் சொல்கிறேன். லில்லி கூட வச்சுருக்காங்க. என்ன செடிகள் வேணாலுமே நமக்கு வந்து இங்கே நமக்கு வந்தோம்னா கிடச்சிரும். எங்கள் வீட்டுக்கு வந்து கேசவர்தினியும் இனிப்பு துளசின்னு சொல்லக்கூடிய ஒரு துளசி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்கள் அன்றைக்கி வந்து கார்டனுக்கு வந்தோம். அப்புறம் எப்போவாவது எங்களுக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சோம்னா உடனே இந்த கார்டனுக்கு நாங்கள் வந்துடுவோம். இதெல்லாம் கலர்ஸ் பூவெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து மைண்டுக்கு ரிலாக்ஸாக இருக்குது. நம்ம ஒரு நர்சரிக்கு போகிறோம், நம்ம செடிகள் வந்து வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு சில டிப்ஸு மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணாலே போதுங்க. நல்ல செடிகளை நம்ம வந்து ஆரோக்கியமான இருக்கக்கூடிய செடிகளை நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கேசவர்தினிங்க. இந்த கேசவர்தினி வந்து கூந்தல் வளர்ச்சிக்கு ரொம்ப முடி வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. முடி நல்லா நீண்டு வளர்றதுக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நம்ம எண்ணெய் காய்ச்சி வைக்கிறதுக்கு இந்த கேசவர்தினி வந்து உபயோகமாக இருக்கும். ஸோ என்னுடைய குழந்தைக்கு வந்து கேசவர்தினி அந்த இலை போட்டு காய்ச்சி தலைக்கு எண்ணெய் போட்டு விடலாம், முடி வளரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கேசவர்தினி வாங்குறதுக்காக வந்தோம்.
இவங்க வந்து பார்ட் பார்ட்டாக பிரித்து வச்சுருக்காங்க. மரங்கள்லாம் ஒரு பகுதியாக பிரித்து வச்சுருக்காங்க. பூக்கள் இருக்கக்கூடிய செ செடியெல்லாம் ஒரு பக்கமாக பிரித்து வச்சுருக்காங்க. இப்படி பார்ட் பார்ட்டாக பிரித்து வச்சுருக்காங்க. மூலிகை செடிகள்லாம் அது ஒரு பக்கமாக வச்சுருக்காங்க. இவங்க வந்து சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்கங்க. காகித பூக்கள் வந்து ரொம்ப விதவிதமாக அற்புதமான முறையில் கலர்ஃபுல்லாக இருந்தது. அதே மாதிரி ஒரே தொட்டியில் வந்து ரெண்டு மூணு கலர்ஸு வந்து காகித பூக்கள் இருக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. சாமந்தி பூக்கள் வந்து இந்த முறை பார்த்திங்கன்னா ஒயிட் கலரு, எல்லோ கலரு, இந்த மாதிரி ரெட் கலர் வந்து சாமந்தி பூக்கள் வந்து இங்கே அவைலபிளாக இருந்தது. இதுக்கும் முன்னாடி தடவை வந்தப்போ நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. இப்போ இதுதான் வந்து அவைலபிளாக இருந்ததுங்க. இந்த எல்லோ கலர் சாமந்தியும் நாங்கள் வந்து அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். சாமி படங்களுக்கு வைக்கிறதுக்கும் நம்ம தலைக்கு வச்சுக்கிறதுக்கும் அலங்காரம் பண்ணுறதுக்கும் இந்த பூக்கள் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அத்திப்பழம் பாருங்கள். சின்ன செடியிலே அத்திப்பழம் மூணு இருக்குது. ஸோ நம்ம சின்னதாகவே வாங்கி வச்சோம்னாலே நம்ம வீட்டுக்கு தேவையான அத்திப்பழங்கள் கிடைச்சிருங்க. ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம், அப்படியேவும் சாப்பிடலாம். உலர வச்சு நம்ம வந்து உலர்பழமாகவும் நம்ம அதை வந்து சாப்பிட்டுக்கலாம். அத்திப்பழத்தில் வந்து அயன் கண்டென்ட் வந்து நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக இருக்கிற பூக்களும் அழகாக தான் இருக்குது, பெருசாக இருக்கிற பூக்களும் அழகாக இருக்குது. அதே மாதிரி அவுட்லைன் கொடுத்த மாதிரி வந்து பூக்கள். இது வந்து வெரி டிஃப்ரெண்ட்டான ஒரு பூவு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பூக்கள் எல்லாம் வந்து நமக்கு இங்கே கிடைக்கிதுங்க. ஒவ்வொரு பூவும் பாருங்கள், அப்படியே பிடிச்சோம்னா உள்ளங்கை அளவுக்கு அவ்வளோ பெருசாக சூப்பராக இருக்குது, க்யூட்டாக இருந்தது. செடிகள் எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொன்னால், கிளைகள் வந்து பிரிஞ்சிருக்குதா, ஒவ்வொரு கிளையிலும் பூக்கள் இருக்குதா, துளிர் விட்டு வளர்ந்துருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டெம் வந்து நல்லா சூப்பராக இருக்கா, ஹைட்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு உறுதியாக இருக்கான்னு பாருங்கள். இப்போ நான் வச்சுட்டு இருந்ததை பார்த்தீங்கன்னா அப்படியே சாஃப்டாக இருந்ததுங்க. வெல்வெட் ஃப்ளவர் மாதிரி அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருந்தது. அந்த ஃப்ளவர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இப்போ காகித பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கலர்ஸ் வச்சுருக்காங்க பாருங்களேன், சூப்பராக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கலர்ஸில் இருந்தது. ஒரே இதில் வந்து நம்ம எல்லா கலர்ஸும் வாங்கியும் வச்சுக்கலாம், அந்த மாதிரியும் இங்கே வச்சுருந்தாங்க, நான் பார்த்தேன். அருமையாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. காகித பூக்கள் வந்து நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஒரு எங்கேயாவது ஒரு நீண்ட தூரம் பயணம் போகும்போது இந்த காகித பூ ஒன்று எடுத்து நம்ம வச்சுட்டு போனோம்னா பயணம் வந்து நல்லபடியாக இருக்கும், எந்தவித சங்கடமும் ஆபத்தும் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு அருமையான குணத்தை கொண்டது தான் இந்த காகிதப்பூ. ஆரஞ்சு கலர் காகிதப்பூ பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். பிச்சி பூக்கள் இருந்தது. காகித பூக்கு அடுத்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிச்சி பூன்னு சொல்லக்கூடிய அந்த இட்லி பூன்னு சொல்லக்கூடிய பூக்கள் வந்து இருந்தது. எல்லா பூக்களுமே ரொம்ப அருமையாக ரொம்ப அழகுக்காகவும் வாஸ்துக்காகவும் வைக்கக்கூடிய செடிகளும் இங்கே வந்து இருக்குங்க. நாட்டு ரோஸுங்க. நாட்டு ரோஸ் வந்து பன் பன்னீர் ரோஸுன்னு சொல்லக்கூடிய ரோஸும் இருந்தது, நாட்டு ரோஸும் இருந்தது. இது வாசனையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ரோஸ் வந்து பேபி பிங்க் கலரில் ரொம்ப அழகாக இருக்குங்க. பஞ்ச் பஞ்சாக நிறைய பூக்குது. இந்த ரோஸ் வந்து நம்ம ஒன்று வாங்கி வீட்டில் வச்சாலே போதும், அழகாக இருக்கும். இது வந்து டார்க் பிங்க் கலரில் பன்னீர் பூன்னு சொல்லக்கூடிய ரோஸு. இதுலேயே ஒயிட் கலரும் இருக்குதுங்க.
நிறைய கலர்ஸ் வெரைட்டிஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க. எந்த பூக்கள் வேணாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். செடி எல்லா செடிகளுமே ஆரோக்கியமானது தாங்க இருக்குது. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது செடியெல்லாம் பார்க்குறதுக்கு. நீங்களே பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். ஒயிட் கலர் காகித பூவும் ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்க, காகித பூ வச்சுருக்கிற தொட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் ரெண்டு ரெண்டு கலர்ஸ் மூணு கலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வச்சு கொடுக்குறாங்க. இது மாதிரி வேணாலும் நம்ம வீட்டுக்கு முன்னாடியும் முன்னாடி நம்ம வச்சுக்கலாம். என்ட்ரன்ஸ்லாம் நம்ம வச்சுக்கலாம். இது இதில் பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். ரெட்டு, பிங்க்கு, ஒயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரூபி நர்சரி கார்டனில் இருக்கக்கூடிய இப்போ வந்து ஸ்டாக்காக இருக்கக்கூடிய செடிகளை பற்றிலாம் நம்ம பார்த்தோம். எங்களுடைய தோட்டத்தில் வந்து ரொம்ப அழகான முறையில் நிறைய செடிகள் வந்து நாங்கள் வச்சுருக்கோம். உங்களுடைய தோட்டத்துக்கும் நீங்கள் பூக்கள் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி தரமான ஒரு நர்சரி கார்டன்லேருந்து நீங்கள் வாங்கிட்டு போய் வச்சிங்கனாலே போதும், உங்களுடைய தோட்டமும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக அழகாக மாறிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.